காலில் கருப்பு கயிறு அணியக்கூடாது என்று எச்சரிக்கின்றன. இதற்கான காரணம் அந்த ராசிகளின் ஆதிபதிகள், கிரக நிலைகள் மற்றும் அந்த ராசிக்கான சக்தி ஒட்டாத நிறங்கள் போன்றவை அடிப்படையாகும். எந்த ராசிக்காரர்கள்? ஒன்றாம் மகரம் சனி கிரக ஆதிபதி. ஆனால் கருப்பு நிறம் அதிகபட்சமாக துயரத்தை தூண்டும் வாய்ப்பு உண்டு. சனியின் தசா அஷ்டம சனி காலங்களில் கருப்பு நிறம் தவிர்க்க வேண்டியது. இரண்டாம் மீனம் இந்த ராசிக்காரர்களுக்கு நேர்கோள் கிரகமான ஜூபிட்டருக்கு குரு கருப்பு நிறம் விரோதம். கருப்பு கயிறு காலில் அணிவதால் நற்பலன்கள் தடுக்கப்படலாம் என்று ஜோதிட நம்பிக்கை. மூன்றாம் கடகம் சந்திரன் ஆதிபதியான ராசி. சந்திரனுக்கு கருப்பு நிறம் புணர்ச்சியற்றதாக கருதப்படுகிறது. இது மன உளைச்சலை உருவாக்கும் என நம்பப்படுகிறது. காரணம், கருப்பு நிறம் சக்தி வாய்ந்த ஆனால் சோர்வூட்டும் தன்மை கொண்டது. காலில் அணிவதால் புனித சக்தி வெளியேறலாம் என்றும் தீய சக்தி ஈர்க்கப்படும் என்றும் ஜோதிட நம்பிக்கை. குறிப்பிட்ட கிரகங்களின் நேர்மறை தாக்கங்களை குறைக்கலாம். பரிந்துரை: இந்த ராசிக்காரர்கள் கருப்பு கயிறுக்கு பதிலாக வெள்ளை, சிகப்பு அல்லது பசுமை நிற கயிறுகளை அணிவது ஏற்றதாக கருதப்படுகிறது.